சகோதரர் சீமான் போன்றவர்கள் ஏதோ குதர்க்கவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் பேசுகிற அரசியல் பேசட்டும், அவருக்கு அது உரிமை இருக்கிறது. ஆனால் ஒரு தேசத்தின் ஒரு சமூக நீதி அடையாளமாக இருக்கிற, கிட்டத்தட்ட முக்கால் நூற்றாண்டு காலமாக தமிழ்நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு பேராளுமையாக இருக்கிற தந்தை பெரியாரை கொச்சைப்படுத்துவதை விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். எவ்வளவுதான் கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் மனுஷன் 80 வயசு மேல இருக்கிறது கிடையாது. சாமி சாமி சாமின்னு உலகம் முழுக்க இருக்கிற கோயிலுக்கெல்லாம் போனாலும் 80 வயசு தான் அதிகபட்சம். பெரியார் கடவுளே இல்லைன்னு சொன்னார், 94 வயசு வரை இருந்தாரு. யோ எங்கயா கடவுள் இருக்குன்னு கேட்டார். கடவுளுக்கு கோபம் வந்து, என்னையா நீ எங்க இருக்கிறன்னு கேக்குற, பார் நீ செத்து போ அப்படின்னு சொல்லல. கணபதி தானே எல்லாத்துக்கும் முழு முதல் கடவுள்னு சொல்றீங்க, விநாயகமூர்த்திய நான் அந்த சிலையை போட்டு உடைக்கிறேன் பாருன்னு போட்டு உடைச்சாரு. ஆனா பெரியார் 94 வயசுல இருந்தாரு. அப்போ கடவுள் சிலையை உடைச்சா கூட கடவுள் வந்து விநாயகமூர்த்தி பெரியாரை 94 வயசு வரை வாழ அனுமதிச்சிருக்கிறாரு. பெரியாரும் அம்பேத்கரும் இந்தியாவின் சமூக நீதி அடையாளங்களாக இருக்கிறார்கள். அவங்கதான் நேஷனல் ஐக்கன்ஸ். சோசியல் ஜஸ்டிஸ் என்று சொன்னால் 20ஆம் நூற்றாண்டில் தோன்றிய இந்த மாமனிதர்கள் தான் அதற்கான அடையாளங்கள். அவர்களுக்கு முன்னோடிகள் பலர் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்த தேசத்திலே இவ்வளவு பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. விளிம்பு நிலை மக்களின் கைகள் ஓங்கி இருக்கின்றன. திருமாவளவனும் இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே உரத்து முழங்குகிறார் என்று சொன்னால் அந்த மாற்றங்களை உருவாக்குவதற்கு இங்கே சமூக நீதி கோட்பாடுதான் முக்கிய காரணம். அந்த சமூக நீதி கோட்பாட்டின் தேசிய அடையாளங்களாக இருப்பவர்கள் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் சர்வதேசிய அடையாளங்களாக இருக்கிறார்கள். பெரியார் திகாவுக்கு மட்டுமே உரியவர் அல்ல, பெரியார் திமுகவுக்கு மட்டுமே உரியவர் அல்ல, பெரியார் அதிமுகவுக்கு மட்டுமே உரியவர் அல்ல, அனைத்து தரப்பு விளிம்பு நிலை மக்களுக்குமான தலைவர் பெரியார். தமிழ்நாட்டுக்கு உரியவர் மட்டுமல்ல, இந்த தேசத்திற்கே பொதுவானவர் தந்தை பெரியார். இன்னைக்கு நான் மகாராஷ்டிரா போறேன், அங்க பெரியாருடைய படம் வைத்திருக்கிறார்கள். என்னை அழைச்சி சிலையை திறக்க வைத்தார்கள். சுனில்ங்கிற ஒரு தம்பி பெரியார் சிலையை அவருடைய கல்வி நிறுவனத்திலே என்னை அழைத்து கொண்டு போய் திறக்க வைத்தார். யாரும் அவருக்கு சொல்லவில்லை, அவர் தமிழ்நாட்டுக்காரர் இல்லை, தமிழ்நாட்டுக்காரர் இல்லை. பெரியார் ஓபிசி மக்களுக்கான தலைவர் என்று பலரும் சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் அவர் அனைத்து தரப்புக்குமான மக்கள் தலைவர் என்பதை சொன்ன இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. 1990களின் தொடக்கத்தில் இருந்து நான் பெரியாரையும் அம்பேத்கரையும் இணைத்தே மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறேன். ஒடுக்கப்பட்ட மக்களிடத்திலே இந்த 35 ஆண்டு காலத்தில் திருமாவளவன் செய்த சாதனைகள் ஒன்று, தந்தை பெரியாரை அனைத்து தரப்பு மக்களிடையும் கொண்டு போய் சேர்த்ததில் எனக்கும் இந்த இயக்கத்திற்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. அந்த மாமனிதரை கொச்சைப்படுத்துவதை ஒருபோதும் இந்த நாடு அனுமதிக்காது என்பதை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அண்ணாமலை ஆதரிக்கிறார் என்று சொன்னார்கள். அண்ணாமலை தானே ஆதரிக்க முடியும். அவர் என்ன சமூக நீதி பாசறையில் வளர்ந்தவரா? சனாதன கொட்டடியில் வளர்ந்தவர். இல்லை என்றால் மக்களை திரட்டி போராடாமல் சாட்டை எடுத்து அவரை அடித்துக் கொள்வாரா? என்ன வேடிக்கையான போராட்டம் இது! அவர் என்ன மனநிலையில் இருக்கிறார் என்றே தெரியவில்லை. ஆனாலும் மாநில அரசின் ஒப்புதல் என்று அங்கே அவர்கள் போய் துளையிட முடியாது, அதை அந்த பாறையை உடைக்க முடியாது, அந்த மண்ணை தோண்ட முடியாது, சுரங்கத்தை அமைக்க முடியாது. ஆங்கிலத்திலே எக்ஸ்ப்ளோரேஷன் என்று சொல்வார்கள். அதை செய்வதற்கு தமிழ்நாடு அரசின் அனுமதி தேவை. தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானம் கொண்டு வந்து உரையாற்றுகிற போது, நான் முதலமைச்சராக இருக்கிற வரையில் அந்த திட்டம் இங்கே வராது என்று உறுதியளித்திருக்கிறார். ஆளும் கட்சி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. எதிர்க்கட்சியாக இருக்கிற அதிமுகவும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. சட்ட திருத்தம் கொண்டு வந்த போது மாநிலங்களவையிலே ஆதரவு தெரிவித்து விட்டார்கள். அந்த திருத்தத்தை ஆதரித்து வரவேற்று பேசிவிட்டார்கள். ஆனால் இப்போது மக்கள் கடுமையாக எதிர்ப்பதால், அனைத்து கட்சிகளும் எதிர்ப்பதால், சுற்றுச்சூழல் அமைப்புகள் எல்லாம் எதிர்ப்பதால், சமூக இயக்கங்கள் எல்லாம் எதிர்ப்பதால் அதிமுகவும் வேறு வழி இல்லாமல் சட்டமன்றத்தில் நாங்களும் ஆதரிக்கிறோம், அந்த சுரங்கம் வேண்டாம், அந்த திட்டம் வேண்டாம், அதை கைவிட வேண்டும் என்கிற தீர்மானத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே ஆளுங்கட்சியும் எதிர்க்கிறது, எதிர்கட்சியும் எதிர்க்கிறது. பெரிய வேடிக்கை என்னவென்றால் தமிழ்நாடு பாஜகவும் எதிர்க்கிறது. அவங்க அரசாங்கம் சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள், அவங்க அரசாங்கம் இங்கே ஏலம் விட்டிருக்கிறார்கள். அவருடைய அரசாங்கம் தான் அவர்களின் நண்பராக இருக்கிற வேதாந்தா குழுமத்திற்கு அதை தாரை வார்த்திருக்கிறார்கள்.
முதல்ல 3 ஏலம் நடந்திருக்கு, யாரும் ஆளே வரல. 4வது ஏலத்துல வேதாந்தா குழுமம், வேதாந்தா குழுமம் உங்களுக்கு தெரியும், தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்தது இல்ல, அதுல 13 பேர் கொல்லப்பட்டார்கள் அல்லவா? அது எதற்காக? ஸ்டெர்லைட் என்கிற தாமிரத்தை உருக்குகிற ஆலை, அது கூடாது என்று மக்கள் எதிர்த்து போராடிய போது 100வது நாள் போராட்டத்தில் துப்பாக்கி சூடு நடத்தினார்கள். அதிலே 13 பேர் உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டது. அப்படிப்பட்ட அந்த வேதாந்தா குழுவிலே ஒரு துணை அமைப்பு தான் இங்கே இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் என்கிற நிறுவனம் ஏலம் எடுத்திருக்கிறது. யார் விட்ட ஏலம்? தமிழ்நாடு அரசு ஏலம் விடவில்லை, அந்த அதிகாரம் தமிழ்நாடு அரசுக்கு இல்லை. ஏலம் விட்டது இந்திய ஒன்றிய அரசு, டெல்லியிலே இருக்கிற மோடி அரசு. அந்த குழுமம் ஏலம் எடுத்திருக்கிறது. ஆகவே அந்த திட்டத்தை அவர்கள் ஏலம் விட்டாலும் கூட அதை தோண்டுவதற்கான அனுமதியை மாநில அரசு தர வேண்டும். தமிழ்நாடு அரசு அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விட்டது. அதில் நமக்கு என்ன பெரிய மகிழ்ச்சி என்றால், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அளித்திருக்கிற உறுதிமொழிதான், நான் முதல்வராக இருக்கிற வரையில் இங்கே டங்ஸ்டன் சுரங்க திட்டம் வராது. இப்ப என்ன 1.5 வருஷம் தான் அவர் முதல்வராக இருப்பாரு, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்கலாம். அதற்கு பிறகும் திமுக விடுதலை சிறுத்தைகள் இடம்பெற்று இருக்கிற திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். சிறுத்தைகள் இருக்கிற அணிதான் வெற்றி பெறும். விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற அணிதான் ஆட்சி பீடத்தில் அமரும். எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க. திருமாவளவன் அப்படி ஆசை காட்டி வெளியே இழுத்துட்டோம்னா அந்த கூட்டணியை அப்படியே கலகலக்க வச்சிடலாம், அதுல குளிர் காயலான்னு நினைச்சாங்க பாஜக. அவங்களுக்கு எல்லாம் என்ன நோக்கம்னா, என்னையா திமுக கூட்டணி 2019லயும் ஜெயிச்சது, 2021லயும் ஜெயிச்சாங்க, 2024லயும் ஜெயிச்சாங்க, தொடர்ந்து ஜெயிக்கிறாங்க. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இப்படி தொடர் வெற்றி கிடையாது. இந்த கூட்டணி தொடர் வெற்றியை பெறுவதற்கு சிறுத்தைகளின் உழைப்பு முக்கியமான காரணம், சிறுத்தைகளின் வாக்கு வங்கி முக்கியமான காரணம். இன்றைக்கு தம்பிகள் வரும்போது சொன்னார்கள், ஒரு தனியார் தொலைக்காட்சி எடுத்த சர்வேயில் தமிழ்நாட்டின் 3வது பெரிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று சர்வே சொல்லுகிறது. நாங்க தனியா நின்று ஓட்டு வாங்காமல் இருக்கலாம், ஆனால் தமிழ்நாடு எங்கள் பக்கம் இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் விடுதலை சிறுத்தைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அங்கீகரித்திருக்கிறார்கள். நாங்களா சொல்ல மாட்டோம், நாங்க தான் அடுத்த முதலமைச்சர்.
காலம் சொல்லும், மக்கள் சொல்வார்கள். இந்த தகுதி விடுதலை சிறுத்தைகளுக்கு உண்டா இல்லையா என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள். எங்களை வெறும் சாதியவாதிகளாக முத்திரை குத்தி ஓரங்கட்ட பார்த்தார்கள், ஒதுக்க பார்த்தார்கள். அதனால் தான் நான் மேடைகளில் முழங்கினேன், எங்களை ஓரங்கட்ட பார்த்தாலும் ஒதுக்கி வைக்க பார்த்தாலும் நாங்களே மையம் என்பதை தீர்மானிப்போம். திருமாவளவனா ஒரு தலித் லீடர் ஓரமா உட்காருப்பா, கடைசியா போடு, பின்வரிசையில போடு. நீ பின்வரிசையில் உட்கார்ந்தாலும் போக்கஸ் பாயிண்ட், போக்கல் பாயிண்ட் விடுதலை சிறுத்தைகள் தான். நீ ஒரு ஓரமாக உட்கார வைத்தாலும் கேமராவின் போக்கல் பாயிண்ட் மையம் என்பது விடுதலை சிறுத்தைகள் தான். இதை நான் கர்வத்தோடு சொல்லவில்லை, மக்களின் நல்லாதரவோடு சொல்லுகிறேன். மக்கள் என் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லுகிறேன். ஏனென்றால் எங்களுக்கு தற்காலிக ஆதாயங்களில் ஒருபோதும் ஈடுபாடு கிடையாது. இந்த நாட்டு மக்களின் நலன்கள் முக்கியம். சனாதன சக்திகள் தமிழ் மண்ணில் வேரூன்ற ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். எனது அருமை தோழர்களே, மேலூர் வட்டாரத்தில் அரிட்டாப்பட்டியை சுற்றியுள்ள கிராமங்களில் அனைத்து தரப்பு மக்களும் கொதித்து போயிருக்கிறார்கள், கொந்தளித்து போயிருக்கிறார்கள். டங்ஸ்டன் சுரங்கம் திட்டத்தை முற்றாக கைவிட வேண்டும் என்று தொடர்ந்து போராடிக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்களின் போராட்டம் வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கையை கொடுப்பதற்காக பல்லாயிரக்கணக்கான சிறுத்தைகள் இங்கே திரண்டிருக்கிறோம். அந்த மக்களுக்கு நாங்கள் நம்பிக்கை அளிக்கிறோம், உறுதி அளிக்கிறோம், நாங்கள் உங்களோடு இருப்போம். நீங்கள் வெற்றி பெறுகிற வரையில், உங்கள் போராட்டம் வெற்றி பெறுகிற வரையில் விடுதலை சிறுத்தைகள் உங்களோடு உற்ற துணையாக இருப்போம் என்பதை சொல்லி, மோடி அரசே இந்த திட்டத்தை முற்றாக கைவிடு என்று வலியுறுத்தி, தமிழ்நாடு அரசே இதற்காக தனி சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்து, ஏற்கனவே இங்கு போராடியவர்கள் மீது போடப்பட்ட 5000 பேர் மீது போடப்பட்ட வழக்குகளை திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.